மக்கள் சக்தி கட்சி தேசிய முன்னணி ஆதரவு வழங்கும் மஇகாவுடன் இணைந்து செயல்படும். மலேசிய மக்கள் சக்தி கட்சி தேசிய முன்னணி கட்சிக்கு தொடர்ந்து ஆதரவு வழங்கும் வேளையில் மஇகாவுடன் கைகோர்த்து இந்திய சமூகத்திற்கு சேவையாற்றும் என்ற கட்சியின் தேசிய தலைவர் டத்தோஸ்ரீ ஆர் எஸ் தனேந்திரன் கூறினார். தேசிய முன்னணி கடந்த காலங்களில் ஏற்பட்ட உட்பூசலில் கடந்த பொது தேர்தலில் தோல்விக்கு காரணம் என்று இங்குள்ள அம்னோ மாநாட்டில் நடைபெற்ற பேராக் மாநில மக்கள் சக்தி கட்சியின் பேராளர் மாநாட்டை தொடக்கி வைத்த பின்னர் அவர் இவ்வாறு பேசினார். ஆகவே தேசிய முன்னணி மேலும் வலுப்பெறுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மக்களின் தேவைகளை நிறைவு செய்வது அவசியம் என்று கேட்டுக்கொண்டார். முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜிபா பதவியிலிருந்த போது இந்திய சமூகம் நிறைய நன்மைகளை அடைந்தன. இன்று அதன் எதிர்பார்ப்பு இல்லை. வறுமை நிலையில் உள்ள மக்களின் தேவைகளுக்கு உதவிட நடப்பு அரசாங்கம் பின்தங்கியுள்ளது என்ற குறைபாட்டையும் சுட்டிக்காட்டினார். இந்தியர்கள் வலுவுள்ள சுமூகமாக சமூகமாக திகழ வேண்டும். அதன் வழி நமது போராட்டத்திற்கு தீர்வு பிறக்க வழி உண்டு. ஆகவே மஇகாவுடன் இணைந்து சமூகத்தின் தேவைகளை நிறைவு செய்ய தேவையான நடவடிக்கை எடுக்கும் என்று உறுதியளித்தார். மக்கள் சக்தி தேசிய முன்னணிக்கு ஆதரவு அளித்தாலும் சிறையில் உள்ள முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற போராட்டம் தொடரும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டார்.
வணக்கம். என்னுடைய இன்றைக்கு பேரா மாநில மலேசியா மக்கள் சக்தி கட்சியின் பேராளர் மாநாடு மிக சிறப்பாக நடந்தேறியது. இந்த மாநாடு குறிப்பாக வருகின்ற எங்களுடைய தேசிய மாநாடு செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ளதால் இப்பொழுது எல்லா மாநில மாநாடும் நடத்தி கொண்டிருக்கிறோம். போன வாரம் பார்த்தீங்கன்னாக்கா ஜொகூர், மலாக்கா, நெகிரி செம்பிலான், இன்றைக்கு பேரா, நாளைக்கு இதே மாநாடு குவந்தான் பாங்கல் நடைபெறும். அடுத்த வாரம் கிடா. இந்த மாநாட்டில் இன்றைக்கு குறிப்பாக பேராவில் நாங்கள் என்ன சற்று முன்பு நான் சொன்னேன்னாக்கா, எதிர்வரும் தேர்தலில் நம்ம ஏமாந்துரா ஏமாந்துடக்கூடாது. இந்தியர்களுடைய ஒத் ஒத்துமை, பிளவுபடாத ஆதரவு தேசிய முன்னணிக்கு நிச்சயமாக அவங்க கொடுக்க வேண்டும். ஏன்னா இப்போ பார்த்துட்டோம், தேசிய முன்னணி பிளவுபட்டு இருக்கிறனால தான் பல வேளைகளில் நம்ம இந்தியர்களுடைய வாக்கு சிதறி போய் கிடக்கிறது. அதனால் இந்தியர்கள் ஒற்றுமை ஒற்றுமையாக இருந்தால் பல விஷயத்தை நம்ம சாதிக்கலாம். நம்ம நம்ம ஒரு சிறுபான்மை இப்பொழுது பார்த்தீங்களாக்கா ஏழு புள்ளி ஆறில் நிற்கிறோம் எண்ணிக்கையில். இந்த எண்ணிக்கை தொடர்ந்து குறைஞ்சு கொண்டே போயிட்டு இருந்தால் நம்மளுடைய உரிமைகள், சலுகைகள் நம்ம நிறைய இழக்கப்படும். அதனால தான் இப்போ பார்த்தீங்களாக்கா சற்று முன்பு நான் சொன்ன மாதிரி தான் மாய்க்காவோட இணைந்து நாங்கள் செயல்பட தயார். இது வந்து பல மேடைகள் நாங்கள் சொல்லிட்டோம். இன்றைக்கும் அதை நான் சொன்ன காரணம், மாய்க்காவுடைய இணைந்து மலேசியா மக்கள் சக்தி கட்சி இந்தியர்களை வலுவுபடுத்த வேண்டும், இந்தியர்களுடைய வாக்கு வலுவுபடுத்த வேண்டும், இந்தியரோட வாக்கு செ சிதறாமல் இருக்க வேண்டும். நிறைய தேர்தல்கள் நம்ம சந்திச்சிட்டோம். இந்த தேர்தலில் இப்போ பார்த்தீங்களா, அண்மையில் மக்கள் நிறைய சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் விலைவாசி, நிறைய விலைவாசி. இப்போ அந்த டீசல் விலை உயர்த்ததுனால மக்களுடைய சுமை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இது வந்து பாரிசான் நேஷனல் ஆட்சியில் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இல்லை. அதான் சற்று முன்போடு சொன்னேன், போஸ்கு அவர்கள் இருக்கும் பொழுது டத்தோஸ்ரீ நஜீப் அவருடைய தலைமைத்துவத்தில் நிறைய இந்தியர்களுக்கு சே செயல் திட்டங்கள் வரையப்பட்டது. குறிப்பாக இந்தியருடைய தமிழ் பள்ளி தமிழ் பள்ளி, நம்முடைய ஆலயங்கள், இந்தியர்களுடைய வேலைவாய்ப்பு, மெட்ரிகுலேஷன் இன்டேக், வேலைவாய்ப்பு, நிறைய இந்தியர்களுக்கு நல்ல சலுகைகள் கிடைத்த காலம் பொற்காலம் என்று சொல்லலாம். அது டத்தோஸ்ரீ நஜீப்புடைய தலைமைத்துவம் தான். அதே மாதிரி மீண்டும் அவர்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு சரியான முறையாக இந்த இந்த வழக்கு நடைபெறவில்லை என்று எங்களுடைய ஆதங்கம் மட்டுமல்ல, இது இது வந்து குறிப்பாக சொல்லப்போனால் பார்த்தீங்களாக்கா எந்த உலகத்திலும் இல்லாத ஒரு ஒரு அட்டூழியம் இந்த நாட்டில் நடந்திருக்கு.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.